டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏழை எளிய மக்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ரூபாய் இரண்டாயிரம் சிறப்பு நிதியுதவி வழங்கும் திட்டத்தை முதல்வர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்துள்ளார். அதே சமயம் விடுபட்ட பயனாளிகளின் பெயர்களும் சேகரிக்கும் பணியும் இன்னொரு புறம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் யார் யாருக்கு இந்த சிறப்பு நிதியுதவி நிச்சயம் கிடைக்கும் என்ற தகவலை தெரிந்து கொள்வோம். தமிழ்நாடு முழுவதும் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும், குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள், நகர்ப்புற ஏழைகள், பட்டாசு தொழிலாளர்கள், மீன்பிடி தொழிலாளர்கள், விசைத்தறி தொழிலாளர்கள், கைத்தறி தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், மரம் ஏறும் தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள், உப்பள தொழிலாளர்கள், காலணி மற்றும் தோல் பொருட்கள் தயாரிக்கும் தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள், மண்பாண்ட தொழிலாளர்கள், கைவினைஞர்கள் மற்றும் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற ஏழை தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு இந்த ஆண்டு தமிழக அரசின் சிறப்பு நிதியுதவியாக தலா ரூபாய் இரண்டாயிரம் நிச்சயம் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளனர். உங்களுடைய பெயர் விடுபட்டிருந்தால் நிச்சயம் உங்களுடைய பெயர் சேர்க்கப்பட்டு உங்களுக்கு உண்டான சிறப்பு நிதி உங்கள் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். உங்கள் பகுதியில் இந்த சிறப்பு நிதியுதவி எவ்வாறு அளிக்கப்பட்டு வருகிறது? உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.